நீலகிரியில் மாநிலத்தினுடைய ஆளுநர் பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்களுடைய கூட்டத்தினை கூட்டியிருக்கிறார். இது ஏதோ வேண்டுமென்றே திட்டமிட்டு கூட்டப்பட்ட கூட்டம் அல்ல. அவருடைய உரையிலே தெளிவாக குறிப்பிடுகிறார், நான் 2021 இம்மாதிரியான துணைவேந்தர்கள் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் இந்த கூட்டமும் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநர் மாநில அரசின் மீது ஒரு மிக பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சிறப்பு உளவு பிரிவு துணைவேந்தர்களுடைய வீட்டிற்கெல்லாம் சென்று அவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடாது என்று மிரட்டியிருப்பது என்னுடைய கவனத்திற்கு வந்திருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். தமிழக அரசு கவர்னருக்கு எதிராக இம்மாதிரியான செயல்களில் இறங்குவது ஒன்றும் புதிதல்ல. அதுவும் குறிப்பாக மரியாதைக்குரிய ஆளுநர் திரு RN Ravi அவர்களுக்கு எதிராக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள், கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் வரம்பு முறை இல்லாமல் மிகுந்த அநாகரிகத்தோடு அவரை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநர் அரசியல் சார்பில்லாது பல்வேறு துறையை சார்ந்த மக்களோடு ஒவ்வொரு நாளும் அவர் கூட்டத்தை நடத்துகிறார், கலந்துரையாடுகிறார், விழாக்களில் கலந்து கொள்கிறார். சமுதாய விழாக்கள், மதசார்பான விழாக்கள், இளைஞர்கள், பெண்கள், கலைஞர்கள், இலக்கியவாதிகள், எழுத்தாளர்கள் என்று ஒவ்வொரு நாளும் ஆளுநர், அவருடைய ஆளுநர் மாளிகை என்பது தமிழகத்தினுடைய பெருமையை பேசுகின்ற மாளிகையாகத்தான் இருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தில் ஆளுநர், முதலமைச்சர் இவர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம், நீதிமன்றம் இவையெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட ஆளுநர் கூட்டியிருக்கின்ற கூட்டத்திற்கு துணைவேந்தர்களை செல்லக்கூடாது என்று மிரட்டுவது, அவர்களை தடுப்பது போன்ற செயலில் அரசு இறங்கி இருப்பது என்பது மிகுந்த ஒரு இதுவரை இல்லாத அளவிற்கு it's very low அப்படின்னு சொல்லுவாங்களே, இது இவ்வளவு தூரம் கீழிறங்கி ஒரு மாநில அரசாங்கம் இப்படி நடந்து கொள்வது தமிழகத்திற்கு அவமானகரமானது.